கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாயிண்ட்ஸ் டேபிளில் என்ன மாறுதல் ஏற்பட்டிருக்குன்னு பார்த்துருவோம்.
46வது போட்டி delhi கேபிட்டல்ஸ் அணிக்கும் RCB அணிக்கும் இடையிலான போட்டி நியூ delhiயில் நடக்கிறது. மைதான பலம் சாதகமாக நியூ delhiக்கு இருக்கிறது. ஏற்கனவே தோத்த RCB revenge எடுப்பாங்களான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு முன்பாக RCB அணியும் டிசியும் 32 முறை மோதியிருக்காங்க. அதில் 19 முறை வென்று ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறது RCB. 12 முறை மட்டுமே DC வெற்றி பெற்றிருக்கு. ஒரு முறை முடிவு கிடைக்கப்பெறவில்லை. RCB அதிகபட்ச ஸ்கோராக பார்த்தீங்கன்னா 215 ரன்கள் அடிச்சிருக்கு. DC 196 ரன்கள் அடித்தது அதிகபட்சம் இந்த அணிக்கு எதிராக. ரெண்டு பேரும் குறைஞ்சபட்ச ஸ்கோர் அப்படின்னு பார்க்கும்போது RCB 137 ரன்களுக்குள்ளே சுருள்றாங்க, DC 96 ரன்களுக்குள்ளே சுருள்றாங்கங்கிறது தான் கடந்த கால வரலாறு. இதில் RCB பொறுத்தளவுக்கு டிசியை காட்டிலும் வலுவாக இருக்கிறதுனால இந்த செக்மெண்ட் வின்னர் RCB.
அணி பெயர் நியூமராலஜி.
டீம் நேம் நியூமராலஜியை பொறுத்தளவுக்கு delhi கேபிட்டல்ஸோடைய நியூமராலஜி 6ஆம் நம்பராகவும் பிரமிடு எண் 4ஆக வர்றதுனால delhi கேபிட்டல்ஸுக்கு மீடியமான ஒரு அமைப்பு. ஸோ அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பங்களிப்பு உண்டு. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரை பொறுத்தளவுக்கு 4-2 வர்றது குட்டு. ஸோ அப்போ இந்த செக்மெண்ட்டோட வின்னரும் ஆர்சிபியாக தான் இருக்கிறாங்க. கேப்டன் நேமை பொறுத்தளவுக்கு delhi கேபிட்டல்ஸுக்கு பேடாக வருது. அதாவது நியூமராலஜி எண் 3, பிரமிடு எண் 7 பேடு, அது சிறப்பு இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். RCB Rajat பட்டிதாருக்கு சிறப்பாக இருக்குது. ஸோ இந்த segment winner Rajat Patidar. Today lucky அப்படின்னு பார்க்கும் பொழுது 46வது மேட்சுடைய வின்னர் வந்து டிசியாக இருக்கிறதுனால இந்த செக்மெண்ட் வின்னர் DC. Prasanna ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு டிசியுடைய தலைமையில் கவிப்பு இருக்கிறது டிசிக்கு சிறப்பில்லை. டிசியுடைய அதிபதி மால் ஆட்சி பலத்தில் இருக்கிறது ஒரு பலமாக பார்த்தாலும் கவிப்பு லக்னத்தின் மேலே இருக்கிறது கொஞ்சம் குறைபாடு. ஆர்சிபியுடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது பொன் உச்சமாக இருந்து அந்த ஸ்தானத்தை பார்க்குறது டிசியை காட்டிலும் ஆர்சிபிக்கு சிறப்பான பங்களிப்பு உண்டு.
மந்தன் இருக்கிறதுனால ஆரம்பத்தில் சில தடை தாமதங்கள் சந்தித்தாலும் கூட முடிவு ஆர்சிபிக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு ஆர்சிபியுடைய அதிபதி புதன் நீச்சம் பெறுவது சிறப்பில்லை. ஆனால் நீச்சம் பெற்றாலும் கூட உச்ச சுக்கிரன் இணைவு நீச்ச பங்க யோகத்தை தருகிறது. டிசியுடைய அதிபதியும் புதன் நீச்சமாகி உச்ச பலம் பெறுகிறது. இரண்டு பேர்த்துக்கும் சாதகமான அமைப்பு என்றாலும் கூட அது டிசிக்கு கொஞ்சம் கூடுதல் பலமாக சொல்லலாம். அப்போ அவர் ப்ரிடிக்ஷன்ஸை பொறுத்தளவுக்கு me and you RCB, team name RCB, captain name RCB, ஜாமக்கோல் RCB. Today லக்கியும் நஷ்ட ஜாதகமும் டிசிக்கு சாதகமாக இருக்கிறது. அப்போ 6க்கு 4 ஆர்சிபி வின் பண்ணுறதும் ஒரு பலமாக பார்க்கப்படுது. வெளியில தான் புலி அப்படின்னு காமிச்சிருக்காங்க ஆர்சிபி இது வரைக்கும். அதனால் இந்த போட்டியிலையும் வெளியில் புலிங்கிறத அப்படியே தொடர்ந்து தீர்மானிக்கிறதுக்கான மேட்சாக இது பார்க்கப்படுது. ஸோ இந்த மேட்சுடைய வின்னராக ஆர்சிபி இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சிறந்த வீரர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது டிசியை பொறுத்தளவுக்கு KL ராகுல், Karun Nair, Tristan Stubbs, Vipraj Nigam, Mitchell Starc, Ashutosh Sharma அல்லது குல்தீப், இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர். ஆர்சிபியை பொறுத்தளவுக்கு Phil Salt, Rajat Patidar, Jitesh Sharma, Bhuvneshwar Kumar, Krunal Pandya, Josh Hazlewood இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீள் பார்வை திங்கட்கிழமை நம்ம அப்டேட் பண்ணலாம். இந்த போட்டிகளையும் பார்த்துட்டு இதுவரைக்கும் 44%. ஜாதகம் பார்க்க, படிக்க, எழுத அடியனை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.